Chennai வடபழனியில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய எடப்பாடி பழனிசாமி, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சிலர் கட்சியை கபலீகரம் செய்ய பார்த்தார்கள். அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான். அந்த நன்றியை மறக்காமல் நன்றியோடு இருக்கிறோம். கட்சி அலுவலகத்தை உடைத்தவர்கள் மற்றும் அதிமுக ஆட்சியை கவிழ்க்க நினைத்தவர்களை மீண்டும் கட்சியில் எப்படி சேர்க்க முடியும் என்று தெரிவித்தார். அதிமுக பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் சில நாட்களுக்கு முன் டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு டெல்லிக்கு புறப்பட்டு சென்றார். டெல்லி சென்றுள்ள எடப்பாடி பழனிசாமி துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து வாழ்த்து தெரிவிக்க உள்ளார். மேலும் மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக முக்கிய தலைவர்களையும் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டிற்கான வருமான வரி அறிக்கைகளை தாக்கல் செய்வதற்கு மத்திய அரசு இன்று ஒரு நாள் கூடுதல் அவகாசம் வழங்கியது. வருமான வரி அறிக்கைகளை தாக்கல் செய்ய நேற்று கடைசி நாள் என்பதால் வரி செலுத்துவோர் அவசர அவசரமாக கணக்குகளை தாக்கல் செய்ததால் இணையதளம் முடங்கியது. இதனால் இன்று வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ரயில் டிக்கெட் முன்பதிவு முறையில் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கவும் மோசடியை தடுக்கவும் ரயில்வே ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பொது முன்பதிவு திறந்த முதல் பதினைந்து நிமிடங்களில் டிக்கெட் பதிவு செய்வோர் ஆதாரை கட்டாயமாக இணைத்திருக்க வேண்டும். அவர்களால் மட்டுமே அந்த இடைப்பட்ட நேரத்தில் டிக்கெட் பதிவு செய்ய முடியும். தற்போது தக்கல் டிக்கெட்களை முன்பதிவு செய்ய I R C T C கணக்குடன் ஆதார் இணைப்பது கட்டாயமாகும். இப்போது இந்த கொள்கை பொது ஒதுக்கீடு டிக்கெட்களுக்கும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு உதவ பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை பயன்படுத்துவதற்கான வழியை ஐரோப்பிய ஒன்றியம் தேடி வருவதாக செய்திகள் வெளியானது. இந்த தகவலால் கடுப்பான ரஷ்யா தங்கள் சொத்துக்களை அபகரிக்கும் எந்த ஐரோப்பிய நாட்டையும் பழி தீர்ப்போம் என்று மிரட்டல் விடுத்துள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையில் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்ள டொனால்டு ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் அமெரிக்காவிடமிருந்து மக்காச்சோளம் இறக்குமதி செய்ய இந்தியா மறுப்பு தெரிவித்ததால் அமெரிக்கா சந்தையை இந்தியா அணுகுவதை இழக்க நேரிடும் என அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹாவர்ட் லட்னிக் எச்சரித்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் மாதந்தோறும் சிறந்த வீரரை தேர்வு செய்து கௌரவிக்கிறது. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்திற்கான சிறந்த வீரர் விருதை இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது சிராஜ் வென்றார். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் சிறப்பாக பந்து வீசிய முகமது சிராஜ் ஐந்து போட்டிகளில் இருபத்தி மூன்று விக்கெட்டுகள் வீழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தை சேர்ந்த chess grand master Vaishali FIDE grand Swiss தொடரை வென்று அசத்தியுள்ளார். இதன் மூலம் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள கேண்டிடேட்ஸ் செஸ் தொடருக்கு அவர் நேரடியாக தகுதி பெற்றுள்ளார். இந்திய வீராங்கனைகளான திவ்யா தேஷ்முக், கொனேரு ஹம்பி ஆகியோர் ஏற்கனவே கேண்டிடேட்ஸ் செஸ் தொடருக்கு தேர்வாகியுள்ளனர்.